கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையை ஏற்ற இறக்கங்களோடு எல்லா நிலையிலும் படைத்திருக்கிறான். எல்லா சூழ்நிலையிலேயும் கவலையோடும் சிக்கலோடும் இருக்கக்கூடிய மக்களும் இந்த துன்யாவில் இல்லை. அதே நேரத்தில் எல்லா நேரத்தில் மகிழ்ச்சிகரமாக சந்தோஷமாக சிக்கல் சிரமம் இல்லாமல் வாழக்கூடிய மக்களும் இந்த துன்யாவில் இல்லை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உலகின் கால அமைப்பை எப்படி பகல் இரவு என்று மாற்றி மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கிறானோ அதுபோல நம்முடைய வாழ்க்கையையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஏற்றத்தாழ்வோடு படைத்திருக்கிறான். அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிற பொழுது வலனபுலுவன்னக்கும் பிஷைஇன் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ, ஹௌஃப் பயத்தை கொண்டும், வல் ஜூஇ பசியை கொண்டும், வ நக்ஸின் மினல் அம்வாலி காசு பணங்களில் குறைபா குறைபாடுகளை ஏற்படுத்துவதை கொண்டும், காசு பணங்களில் வியாபாரங்களில் நஷ்டம் ஏற்படுத்துவதை கொண்டும், வல் அன்ஃபுசி வஸ்தமராத், வல் அன்ஃபுசி என்றால் தங்களுக்கு நெருக்கமான உறவுகளை கைப்பற்றுவதை கொண்டும், வஸ்தமராத் இன்னும் அவர்கள் அடைந்து கொண்டிருக்கக்கூடிய பிரயோஜனங்களை நாம் இழப்பு ஏற்படுத்துவதை கொண்டும் அம்மக்களை நாம் சோதிக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்றான். அப்படியானால் சோதனையும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு வரக்கூடிய ஒரு சுன்னத்தான ஒரு அமலாக இருக்கிறது. அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் மாறி மாறி கொடுத்து கொண்டிருக்கிறான். இந்த நேரத்தில் ஒரு முஃமினுடைய பார்வை கலாகதிரின் விஷயத்தில், வாழ்க்கையின் விஷயத்தில் எப்படி இருக்க வேண்டும்னா, நமக்கு சந்தோஷம் கிடைத்தால் நாம் எப்படி சந்தோஷமாக, நல்ல விஷயங்கள் கிடைத்தால் சந்தோஷமாக பொருந்திக் கொள்ளுகிறோமோ அதுபோல் நமக்கு ஏற்படக்கூடிய சிக்கல் சிரமங்களையும் அல்லாஹ்வின் பெயரால் அமைதியாக நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பொதுவான ஒரு பார்வை எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்கிற பொழுது இமாம்கள் சொல்லுகிறார்கள், ஒரு மனிதன் சோதிக்கப்படுகிறான் என்பதற்காக அவன் ஒரு கெட்ட மனிதனும் கிடையாது. எல்லா நியமத்துகளும் ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்படுகிறது என்பதன் காரணமாக அவன் ஒரு சீதேவியும் கிடையாது. நம்மில் நிறைய நபர்கள் பேசுவது உண்டு. எப்படின்னா, அவன் செய்த அந்த பாவங்களுக்கும் தீமைகளுக்கும் சிரமங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் அவன் இது மாதிரியான சோதனைகளை அனுபவிக்கத்தான் வேண்டும் என்று சொல்லுவார்கள். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னா, ஏதாவது ஒரு சாலிஹான மக்களுக்கு பெரும் சோதனைகள் ஏற்பட்டு விட்டதுன்னா, என்ன பாவம் செய்தாரோ தெரியவில்லை, அவருக்கு இப்படி ஒரு வியாதி வந்து விட்டது, இப்படி ஒரு கஷ்டம் வந்து விட்டது என்று மக்கள் யதார்த்தமாக பேசக்கூடிய சூழ்நிலையை பார்க்கிறோம். இந்த நேரத்தில் தான் நாம் சொல்லுகிறோம், கலாகதிர் என்பது அல்லாஹ்வின் கையில் இருக்கிறது. நீங்கள் என்னதான் சதக்கா செய்தாலும், என்னதான் தொழுதாலும், நோன்பு வைத்தாலும், தலைகீழாக நின்று நீங்கள் துவா செய்தாலும், காபாவின் திரையை பிடித்தே தொங்கினாலும் கூட உங்களால் நடைபெறக்கூடிய காரியங்களில் எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது. நீங்க துவா செய்யறதுனால உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் வராமல் இருக்க போவதில்லை. உங்களுக்கு வரக்கூடிய சந்தோஷங்கள் மக்கள் எவ்வளவுதான் போட்டி பொறாமைப்பட்டாலும் வரக்கூடிய கயிறு நிற்கப் போவதும் இல்லை. அப்படியானால் துவாவுக்கு என்ன பலன் இருக்கிறது, சதகாவுக்கு என்ன பலன் இருக்கிறது என்று பார்க்கிற பொழுது, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த சோதனை வருகிற பொழுது அதை பொறுமையாக சகித்துக் கொள்ளக்கூடிய, கடந்து செல்லக்கூடிய ஆற்றலை துவாவின் பரக்கத்தால், சதகாவின் பரக்கத்தால் கொடுப்பான் என்பதுதான் இமாம்களுடைய பெரும்பான்மையான கூற்று. ஒரு மனிதனுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு அல்லாஹ் எழுதியிருக்கிறான்னு சொல்லி சொன்னால், இவர் ஒரு சதகா செய்து விட்டு யா அல்லாஹ் எனக்கு இந்த கஷ்டத்திலிருந்து பாதுகாப்பாயாக என்று துவா செய்கிற பொழுது அல்லாஹ் அதை தாங்கக்கூடிய ஆற்றலை தருகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தங்களுடைய சிக்கல் சிரமங்களை தாங்கிக் கொண்டார்களோ, கடந்து வந்தார்களோ, சஹாபாக்கள் எப்படி சிக்கல் சிரமங்களை பார்த்து கடந்து வந்தார்களோ, அதுபோல் அதை நிம்மதியாக, அமைதியாக, பொறுமையாக கடந்து செல்லக்கூடிய பாக்கியத்தை தான் அல்லாஹ் துவாவிற்காக வேண்டி இந்த துவாவின் மூலம் நமக்கு தருகிறான். ஒருவேளை அந்த சபர் நமக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால் நம்முடைய ஈமானை நாம் கஷ்டங்களின் காரணமாக இழந்து விடக்கூடும். ரசூலுல்லாஹை விட சோதை சோதிக்கப்பட்ட எந்த ஒரு பெரிய மனிதரும் இந்த துனியாவில் கிடையாது. தனக்கு பிறந்த எல்லா குழந்தைகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கரங்களால் அடக்கம் செய்த ஒரு விஷயமும் நடக்கத்தான் செய்திருக்கிறது. அது சம்பந்தமாக பேசுகிற பொழுது சஹாபாக்கள் அற்புதமான ஒரு ஹதீஸை, படிப்பினைக்குரிய ஒரு ஹதீஸை பதிவு செய்வார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்ராஹிம் என்ற ஒரு மகன் பிறந்திருந்தார். மிகவும் பாசத்தோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குழந்தையை அணுகி கொண்டிருப்பார்கள். மதீனா மக்களினுடைய, மக்கா அரபுவாசிகளுடைய பழக்கம் என்னன்னு சொல்லி சொன்னால், குழந்தை பிறந்தால் அந்த பிறந்த குழந்தையை ஓரளவுக்கு வளர்த்து ஆளாக்குவதற்கு செவிலி தாய்மார்களை பயன்படுத்தக்கூடிய பழக்கம் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவின் ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு குடும்ப, உம்மு சைஃப், அபு சைஃப் என்று அவர்களுடைய பெயர், அவர்கள்ட்ட இப்ராஹிம் அவர்களை கொடுத்து வைத்திருந்தார்கள் பாலூட்டுவதற்காக, வளர்த்துவதற்காக. ரசூலுல்லாஹ்வுடைய பழக்கம் தினமும் மாலை நேரங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவுதான் வேலை இருந்தாலும் எல்லாவற்றையும் ஒதுக்கிவிட்டு போய் அந்த குழந்தையை பார்த்து அளவலாவி சந்தோஷப்பட்டு கொஞ்சி விட்டு மீண்டும் மதீனாவிற்கு வருவார்கள். மதீனாவுடைய ஊர் எல்லையில அந்த குழந்தை வளர்ந்து கொண்டிருக்கிறது. இப்ராஹிம் ரசூலுல்லாவுக்கு பிறந்த ஆண் குழந்தை. ரசூலுல்லா தினமும் போவார்கள், பார்ப்பார்கள், வருவார்கள். ரசூலுல்லா வர்றது தெரிந்தால் பக்கத்தில் இருக்கக்கூடிய சஹாபாக்கள் என்ன செய்வாங்கன்னா, அந்த குழந்தை வளரக்கூடிய வீட்டில் அவர்கள் கொல்லம்பட்டரை வைத்திருப்பார்கள். அவர்கள் இரும்பு கரியை ஊதி கொண்டிருப்பார்கள். இடம் தூசியாக இருக்கும். ரசூலுல்லா வர்றாங்க, கொஞ்ச நேரம் இடத்தை சுத்தமாக வையுங்கள், அடுப்பு கறிகளை எரிக்காதீர்கள் சொல்லி தயார்படுத்தி வைப்பார்கள். ரசூலுல்லா வருவாங்க, குழந்தையை எடுப்பார்கள், பாசமாக வைத்திருப்பார்கள். ஒரு நாள் சஹாபாக்கள் அறிவிக்கிறார்கள் ஹதீஸ், நாங்கள் ஒரு நாள் போனோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில் அந்த மகன் இப்ராஹிம் இருந்தார். அவர் சக்கராத்தில் இருந்தார், உயிர் பிரியக்கூடிய தருணத்தில் இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணிலிருந்து கண் கண்ணிலிருந்து தண்ணீர் வந்து கொண்டிருந்தது. ரசூலுல்லாஹ் அழுது கொண்டிருந்தார்கள். அழுகும் பொழுது என்ன சொன்னாங்கன்னா, அல்லாஹ்வுடைய கலாகதரை நாங்கள் பொருந்திக் கொள்ளுகிறோம், ஆனால் இறைவனுடைய அந்த அடிப்படைக்கு மாற்றமான எந்த ஒரு விஷயத்தையும் நாம் பேச மாட்டோம்னு சொல்லி ரசூலுல்லாஹ் அழுது கொண்டு மகனை கையில் வைத்திருக்கிறார். அவருடைய உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுதும் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்ட விஷயம் என்னன்னு சொன்னா, மௌத்துடைய நேரத்தை அழுகக்கூடாதுன்னு சொல்றாங்க, நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்களே, நீங்கள் தான் அழுகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறீங்க, நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்களே என்று கேட்ட பொழுது ரசூலுல்லாஹ் விஷயத்தை தெளிவுபடுத்துகிறார்கள். இது என்னுடைய மனதில் இருக்கக்கூடிய பாசத்தின் வெளிப்பாடு. நாம் நம்மை நாம் ஒருவரை இழக்கிறோம்னு சொல்லி சொன்னால் அவர்களோடு நமக்கு நெருக்கமான உறவு இருக்கும். தாயாக இருக்கலாம், பழக்க வழக்கமாக இருக்கலாம், மனைவி மக்களாக இருக்கலாம். மௌத்தானா அழுகிறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம். அது நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய ஈரத்தின் வெளிப்பாடு. எனவே நான் அழுகிறேன். நான் எதை தடை செய்கிறேன் என்று சொன்னால் ஒப்பாரி வைப்பதை தடை செய்கிறேன். இறைவனுடைய கலாக்கதிரை பொருந்திக் கொள்ளாமல் அல்லாஹ் இப்படி செய்திருக்க கூடாது, இந்த மாதிரி நடந்திருக்க கூடாது என்று இறைவனுக்கு மாற்றமாக அல்லாஹை சபிக்கக்கூடிய மாதிரியான வார்த்தைகளை தான் பேசக்கூடாது என்று நான் சொல்லியிருக்கிறேனே தவிர இந்த அழுகை என்னுடைய மனதில் இருக்கக்கூடிய பாசத்தின் வெளிப்பாடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகனின் உயிர் சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணத்தில் கூட மக்களுக்கு சரியான உபதேசத்தை வழங்கிக் கொண்டிருந்தார்கள். ஒரு கட்டம் வருகிறது, அந்த இப்ராஹிம் அவர்கள் வஃபாத்தாகிறார்கள். அவர்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கரங்களால் அடக்கம் செய்கிற பொழுது சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. சஹாபாக்கள் பேசிக் கொள்ளுகிறார்கள், ரசூலுல்லாஹ்வுடைய மகன் இறந்து விட்டார், ரசூலுல்லாஹ் கவலையில் இருக்கிறார்கள், சூரிய கிரகணம் ஏற்பட்டு விட்டது. அப்பொழுதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எந்த ஒரு தனிநபருக்காக வேண்டியும் கிரகணம் ஏற்படாது, அது அல்லாஹ்வின் அத்தாட்சி, அது தன்னுடைய பாதையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது, அதையெல்லாம் நீங்க இப்படியெல்லாம் சேர்த்து பேசாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை ஹதீசுகளில் பார்க்கிறோம். எனவே இந்த உலகத்தில் சோதனைகளை அதிகம் சந்தித்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதற்காக வேண்டி அவர்கள் என்ன தவறு செய்தார்கள் என்பதையும் நாம் யோசித்து பார்க்க முடியாது. ரசூலுல்லாஹ் மிகச்சரியாக இருந்தார்கள், அல்லாஹ் சோதிப்பதற்காக சோதனைகளை கொடுத்தான். எனவேதான் நம்முடைய பார்வை அடியார்களுடைய விஷயத்துல ஒருவர் செல்வ செழிப்போடு நிம்மதியாக இருக்கிறாருங்கிறதுக்காக நல்லவர் என்பதும், ரொம்ப கஷ்டப்படுகிறார்கள் என்பதற்காக அவர் தீயவர் என்பதும் கிடையாது. அவருடைய அமல் எப்படிப்பட்டது என்று அவருக்கும் அல்லாஹுக்கும் தெரியும் என்று நாம் நாம் சந்திக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் அல்லாஹுக்காக பொருந்திக் கொள்ள வேண்டும். எதை கொடுத்தாலும் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான் என்று நாம் அதை பொருந்திக் கொள்ள வேண்டும். அப்படி இருக்கிற பொழுது அல்லாஹ் இரண்டு நியமத்துக்களை மனிதர்களுக்கு தருகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதையும் சொல்லுகிறார்கள். ஒருவருக்கு கஷ்ட நஷ்டம் வருது, ஏற்றத்தாழ்வு வருதுன்னு சொன்னா அதை அவர் அமைதியாக பொருந்திக் கொண்டால் அல்லாஹ் இரண்டு நியமத்துக்களை தருகிறான். ஒன்று, அவருடைய பாவங்கள் துனியாவில் மன்னிக்கப்படுவதற்கு அவருடைய பொறுமை காரணமாக இருக்கும். இரண்டாவது, மறுமையில் அவருடைய அந்தஸ்துக்கள் உயர்த்தப்படும். ரெண்டுமே அவருக்கு கிடைக்கக்கூடிய பெரும் நியமத். எப்ப கிடைக்கும்? அமைதியாக பொறுமையாக கடந்து சென்றால் கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். ஒரு பெண்மணி ரசூலுல்லாஹ்ட்ட வருவாங்க, எனக்கு கைகால் வலிப்பு இருக்கிறது, துவா செய்யுங்கன்னு சொன்ன பொழுது ரசூலுல்லாஹ் என்ன சொல்லுவார்கள்? நீங்கள் பொறுமையாக இருந்தால் சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த பெண்மணி பொறுமையாக இருப்பாள், வலிப்பு வியாதியோடு இருப்பாள், அவருக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்று ஹதீசுகளில் பதிவு செய்யப்பட்ட செய்தியை நாம் நிறைய தடவை பயான்களில் கேட்டிருக்கிறோம். எனவே அல்லாஹ்வுடைய கலாக்கதிரை பொருந்தி வாழ்வது ஒரு முஃமினுக்கு ஒரு பெரும் அழகான ஒரு அமலாக இருக்கிறது. அல்லாஹு ஜல்ல தாலா துன்யாவில் வாழுகிற காலகட்டங்களில் நமக்கான ரிசுக்காக எதை வழங்கியிருக்கிறானோ அதை நிரப்பமாக பொருந்தி அல்லாஹுக்கு நன்றி செலுத்தி அல்லாஹுவின் மீது நம்பிக்கை வைத்து வாழக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி நல்லதோல் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.